வணக்கம். நிறைய பேருக்கு தமிழக வெற்றி கழகத்தினுடைய கொள்கை என்ன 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 சொல்றேன் கேளு, தயவு செய்து காது கொடுத்து கேளு. இனிமே எவனா கொள்கைன்னு கேட்டேன்னா வேற மாதிரி ஆயிரும். சரி, கொள்கையை பத்தி பேசுவோம். தமிழக வெற்றி கழகத்தினுடைய மாநில மாநாடுல ஐந்து முக்கிய கொள்கை தலைவர்களை எங்களுடைய தலைவர் விஜய் அவர்கள் அறிவிச்சாரா? அறிவிச்சாரு. அதுல ஒரு ரெண்டு நபர்களை பத்தி மட்டும் பேசுவோம். முக்கியமானவர்கள் பெரியார் அவர்களை பத்தி பேசுவோம். பெரியாரை ஏன் நாங்கள் ஏற்றுக்கொண்டோம்? மூட நம்பிக்கை, சுயமரியாதை, பெண்களுடைய முன்னேற்றம், அது மட்டும் இல்லாமல் அனைவருக்கும் அனைத்தும் கிடைக்க வேண்டும், சாதிபாடு பார்க்க கூடாது அப்படின்ற ஒரு சில முக்கிய அவருடைய கொள்கைகளை நாங்க உள்வாங்கிக்கிறோம். அது எங்களுடைய கொள்கையாகவும் நாங்கள் ஏற்றுக்கொள்கிறோம். அதனால் எங்கள் எங்களுடைய கொள்கை தலைவராக பெரியார் அவர்களை முன்னிறுத்துறோம். சரி, அம்பேத்கர் அவர்களை நியாயம், நீதி, நேர்மை, அனைவருக்கும் அனைத்தும் சமம், படிப்புரிமை, கல்வி உரிமை எல்லாம் எல்லாருக்குமே கிடைக்க வேண்டும் என்பதற்காக அண்ணல் அம்பேத்கர் அவர்களுடைய கொள்கையை எங்களுடைய கொள்கையாக நாங்கள் ஏற்றுக்கொள்கிறோம். காமராசர் ஏழை எளிய மக்களுக்கு கல்வி கிடைக்க வேண்டும், சாப்பாடு போட்டாதான் அவன் ஸ்கூலுக்கே வருவான்றதுக்காக அவருக்கு சாப்பாடு போட்டு ஒரு கல்வியை கொடுத்த ஒரு மகான். அந்த மகானை நாங்கள் கொள்கை தலைவராக வைத்திருக்கிறோம். அவர் முக்கிய தேசிய கட்சியினுடைய ஒரு மிகப்பெரிய தலைவராக இருந்தவர். நாங்கள் எங்களுடைய இந்திய நாடாக நாங்கள் நாங்கள் ஒரு இந்தியனாக உணர்கிறோம். ஆனால் தமிழனாக பெருமைப்படுகிறோம். தமிழனே எங்களுடைய உணர்வு, தமிழன் எங்களுடைய பண்பாடு, அனைத்தும் எங்களுடையது. ஆனால் நாங்கள் இந்திய அரசுக்கு கட்டுப்பட்ட ஒரு தமிழ்நாட்டு மாநிலமாக நாங்கள் எப்படி நடைமுறையில் இருக்கிறதோ அப்படி இருக்கிறோம். உங்களை போல நாங்கள் ஒரு தனி நாடு கேட்டு நாங்கள் தனி அதிபர்னு நினச்சிக்கிட்டு தனியாக அதுக்கு ஒரு படையை வச்சுக்கிட்டு நாங்கள் அதை பண்ணுவோம் இதை பண்ணுவோம்லாம் சொல்லலை. நடைமுறைக்கு எது ஏதுவோ நடைமுறைக்கு ஏற்ற மாதிரி மக்களுக்கு எது தேவையோ அதை உள்வாங்கி ஒரு கொள்கையை எங்களுடைய தலைவர் விஜய் அவர்கள் அவர்களுடைய கொள்கை தலைவராக அறிவிச்சிருக்காரு. சரிங்களா? ஆனால் ஒரு விஷயத்தை நன்றாக தெரிந்து கொள்ளுங்கள். தமிழக வெற்றி கழகத்தில் இணைந்த அனைத்து நபர்களுமே விஜய் அவர்களுடைய கொள்கைக்காக மட்டும்தான் தமிழக வெற்றி கழகத்தில் பயணிக்கிறாங்க. அது என்ன புதுசா விஜய் அவர்களுடைய கொள்கை? விஜய் அவர்களுடைய கொள்கை யாதும் ஊரே யாவரும் கேளிர். சரிங்களா? எல்லாருக்கும் எல்லாமே உண்டு, பிறப்பிற்கும் எல்லா உயிருக்கும். சரிங்களா? பிறப்பிற்கும் எல்லா உயிருக்கும். அதுக்கு அர்த்தம் என்ன அப்படின்னா, இந்த உலகத்துல பிறந்த எல்லாருமே ஒண்ணுதான், இந்த உலகத்துல பிறந்த அனைவருமே சமம்தான், இந்த உலகத்துல பிறந்த அனைவருக்கும் அனைத்தும் கிடைக்கப்பட வேண்டும் தான். இது அனைவருக்கும் சமம் என்ற ஒரு உன்னத கொள்கையை கொண்டவர் விஜய் அவர்கள். அந்த கொள்கையின் அடிப்படையில தான் தமிழக வெற்றி கழகம் பயணிக்கின்றது. எங்களுடைய அடிப்படை கொள்கை பெரியாரிலிருந்து, அம்பேத்கரிலிருந்து, காமராசரிலிருந்து, ஒட்டுமொத்தமாக கலந்த ஒரு மிகப்பெரிய ஒரு கலவையாக விஜய் கொள்கை இருக்கிறது. அந்த விஜய் கொள்கை தான் பிறப்பிற்கும் எல்லா உயிருக்கும் அனைவருக்கும் அனைத்தும் சமம் எங்களுடைய கொள்கை, எங்கள் தலைவர் விஜய் அவர்களுடைய கொள்கை, தமிழக வெற்றி கழகத்தினுடைய கொள்கை. எங்களுடைய கொள்கை என்ன, கொள்கை என்ன, கொள்கையை ஒழுங்கா பேச தெரியல, கொள்கையை ஒழுங்கா சொல்ல தெரியலன்னு சொல்லிட்டு இருக்க பன்னாடைகளுக்கு நான் ஒரே ஒரு விஷயத்தை சொல்லிக் கொள்கிறேன். ஒவ்வொரு வருடமும் உங்களுடைய கொள்கையை மாற்ற தெரிந்த நாங்கள் கொள்கை தெரியாதவர்கள் இல்லை, நீங்க தான் கொள்கையை ஒழுங்காக உருப்படியாக பேச தெரியாதவர்கள், ஒரு கொள்கையை உருப்படியாக நிலையாக வைக்க தெரியாதவர்கள். எங்களுக்கு கொள்கை இல்லையா? இந்த உலகத்தில் ஒரு உயர்ந்த சிந்தனை கொண்ட ஒரு மனிதன் எந்த கொள்கை வைத்திருப்பாரோ அதே கொள்கையை தான் அந்த மனிதன் வைத்திருக்கிறார். அனைவருக்கும் அனைத்தும் கிடைக்கப்பட வேண்டும். இந்த கொள்கையை தப்புன்னு சொன்னாங்க அப்படின்னா நான் அடிச்சு சொல்கிறேன், உறுதியாக சொல்கிறேன், நிச்சயமாக சொல்கிறேன், நீ ஒரு சாதிய வன்மம் கொண்டவன், மதம் வன்மம் கொண்டவன், நீ ஒரு பிற்போக்குவாதி, சரியா? உனக்கும் இந்த தமிழ் தேசத்திற்கும் ஒரு பர்சன்டேஜ் கூட உரிமையும் கிடையாது, சமமும் கிடையாது. இன்னும் நான் தான் இந்த நாட்டுக்கு அதிபர், நான் அந்த படையை வச்சிருவேன் இந்த படையை வச்சிருவேன்னு சொல்லிட்டு வெறும் வாயில பேசிக்கிட்டு இருக்காம தயவு செய்து கள அரசியல் பண்ணுங்க, மக்கள் மனநிலையை புரிந்து அரசியல் பண்ணுங்க. அதை விட்டுட்டு நான் ரோட்ல இருந்து பஸ்ஸில் ஏற்றி கொண்டுருவேன், ரசிகருக்கும் கொள்கை கூட்டத்துக்கும் வந்து போரு அப்படின்லாம் சொல்லிட்டு தெரியாதீங்க. சும்மாவே உங்களுக்கு தமிழ்நாட்டில் மிகச்சிறந்த பெயர் என்ன பேரு? சீமான் வந்து உருப்படியாக ஒரு விஷயத்த பேச மாட்டார், குடிகாரர் மாதிரி மாறி மாறி பேசுவார் அப்படின்னு நான் சொல்ல கிடையாது. பல இடங்கள்ல பல வீடியோக்களில் சொல்கிறாங்க. தயவு செய்து திரும்பி திரும்பி ஒருவரை எதிர்த்து நீங்கள் அரசியல் செய்ய வேண்டும் என்று நினைத்தால் நிச்சயமாக உங்களுடைய அரசியல் அஸ்தமனமாகும். நன்றி.